வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம PRABA A to Z ஜாப்ஸில் இலவச வேலைவாய்ப்பு மட்டும் தான் ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா, ஒரு பிரபல நிறுவனமான எம்என்சி குரூப் ஆஃப் கம்பெனியில் இருக்கிற வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு இமிடியேட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் ஓப்பனிங்ஸ் நிறையா இருக்குது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இந்த வேலைவாய்ப்பு தகவல் முழுமையாக தெரியும். இந்த நிறுவனம் ஒரு மேனுஃபேக்சரிங் பேஸ்டு ஒரு கம்பெனி தான். இந்த இன்டர்வியூ எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 22/1/2024 திங்கட்கிழமை தான் இந்த இன்டர்வியூ டேரெக்டாக நடக்குது. இந்த நிறுவனத்தில் இப்போ கரண்ட்டாக என்ன ரோலுக்கு எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ட்ரைனிங் ரோலில் தான் உங்களை எடுத்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு வகையான டிபார்ட்மெண்ட் இப்போதைக்கு ஓப்பனிங் இருக்குது. என்னென்ன டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, அசம்பிளி, ப்ரொடக்ஷன், இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் இப்போதைக்கு இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஐடிஐ படித்தவங்க, அதுக்கப்புறம் டிப்ளமோ பிஇயில் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் படித்தவங்க மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்புக்கான எலிஜிபிள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆர்ட்ஸ், அதாவது எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூலையும் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மகேந்திரா வேர்ல்டு சிட்டி, அதாவது நியர்பை பரனூர் டோல்கேட் கிட்ட தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் மேல், அதாவது ஆண்கள் மட்டும்தான் இந்த இன்டர்வியூவில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 28 வயசு வரைக்கும் கேட்டிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கப்புறம் குவாலிஃபிகேஷன் இதை பேஸ் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அப் டு ஒரு 15,000 வரைக்கும் வரும் சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் பண்ணி கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, ஒர்க்கிங் டேத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த குறிப்பிட்ட ஏரியா சரௌண்டிங் மட்டும் டிரான்ஸ்போர்ட் வசதியும் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வேலை வாய்ப்பில் நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இன்டர்வியூ அட்டன் பண்ணுறப்ப ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கம்பல்சரியாக கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுடைய resume, education certificate, Aadhaar card, bank passbook, இந்த மாதிரி ஒரு 7 வகையான டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்க. அதை கொண்டு போய் நீங்கள் டேரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இந்த வேலையை பற்றியும் இந்த நிறுவனத்தை பற்றியும் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ கிளியர் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஆஃப்டர் நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கலாம். இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு முன்னணி நிறுவனமான குரூப் ஆஃப் கம்பெனி, அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் வேலை தேடி இருக்கிற நண்பர்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். டெய்லி இது போல் ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க.